அன்பான ஓட்டுநர் நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம BS6 பேருந்தில் இலகுவாக கியர் மாற்றி அதிக KMPL கிடைப்பது போலும் விரைவான பிக்கப் இருப்பதற்கும் கியர் மாற்றும் முறை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவதாக நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ண பிறகு கிளச்சு மிதித்து முழுமையாக மிதிச்சுட்டு கியர் நாபின் மீது உள்ளங்கை படிந்திருப்பது போல் வைத்துக்கொண்டு இடது பக்கம் சிறிது திருப்பி கொண்டு தள்ளினீங்க அப்படின்னா போய் ஃபஸ்ட்டு போய் டச் ஆகும். இப்போ பின்பக்கம் நகர்த்துவதற்கான ரிவர்ஸ் கியர் போடுறதுக்கு மேற்கொண்டு நகர்த்தினோம்னா கடக்குன்னு சத்தத்தோடு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரிவர்ஸ் கியர் விழுந்திருக்கு. இப்போ இந்த ரிவர்ஸ் கியரை ரிலீஸ் பண்ணிங்கன்னா நேரடியாக வந்து மூணாவது நாலாவது கியர்களுக்கு நடுவில் நின்றும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கியர் போடுறதுக்கு கிளச்சை நல்லா மிதிச்சுட்டு அதே மாதிரி நாபில் தலையை வச்சு நல்லா பிடிச்சிட்டு உள்ளங்கையை திருப்பி லைட்டாக தள்ளினீங்கன்னா போய் முட்டும். முட்டினதில் முன்னால் தள்ளிட்டீங்க அப்படின்னா அது முதலாவது கியர். இப்போ தேவையான அளவுக்கு வண்டியை நகர்த்தின பிறகு அப்படியே இடையில நியூட்ரலில் நிற்காம நேரடியாக இழுத்தோம் அப்படின்னா அது இரண்டாவது கியர். இப்போ அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிங்க. உள்ளங்கை மேலே இருக்கணும், எந்த பக்கமும் கையை திருப்பக்கூடாது. அப்படியே தள்ளினீங்கன்னா அப்படியே டக்குன்னு 3 4க்கு இடையில வரும், மூணாவது கியர் விழுந்துடும் முன்னால் தள்ளினா. இப்போ வண்டியின் வேகத்துக்கு ஏற்ற மாதிரி அடுத்த கியர் மாற்றுறதுக்கு கையை திரும்பவும் அதே மாதிரி தான் உள்ளங்கை இருக்கிற மாதிரி நல்லா பிடிச்சிட்டு நேரடியாக ஒரே இழு, இடையில நியூட்ரலில் நிறுத்தக்கூடாது. இப்போ 5 6 கியர் மாற்றும் முறையை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி உள்ளங்கை கியர் ராடு மேலே இருக்கிற மாதிரி நாப் மேலே இருக்கிற மாதிரி வைங்க. கையை அப்படியே நம்ம ஸ்டேரிங்கை நோக்கியோ அல்லது நம்ம தொடை பகுதியை நோக்கியோ திருப்புங்க. கொஞ்சோண்டு ஒரு ப்ரெஷர் கையில் கொடுத்து நம்ம தொடையை நோக்கி அல்லது ஸ்டேரிங்கை நோக்கி அழுத்தி பிடிச்சிட்டு அப்படியே தள்ளினோம்னா அஞ்சாவது கியர் விழுந்துடும். இப்போ அஞ்சாவது கியரில் தேவையான வேகம் உண்டான பிறகு நம்ம ஆறாவது கியர் மாற்றுறதுக்கு கிளச்சை நல்லா மிதிச்சுக்கிட்டு ஒன்றுமே செய்ய வேணாம். அப்படியே ஒரு சின்ன ஃபோர்ஸ் கொடுத்து நம்ம தொடை நோக்கி வச்சுக்கிட்டு அப்படியே இழுத்த 6. இதன் மூலமாக என்ன நம்மளுக்கு கிடைக்கும்னா நம்ம ஒரு கியர்லேருந்து அடுத்த கியருக்கு மாறிட்டு அடுத்த அக்சிலேட்டர் கொடுப்பதற்கான நேரம் மிகவும் குறையும்.
ஸ்பீடாமீட்டரில் வேகம் குறைவதற்கு முன் பேருந்தை அடுத்த வேகத்திற்கு கொண்டு செல்லலாம்.
நம்ம செலவு பண்ண டீசல் எந்த வகையிலையும் லாஸ் ஆகாது. வண்டி வேகம் குறையிறது மாதிரி கியர் மாற்றக்கூடாது. இந்த மாதிரி கையை 3 விதமாக திருப்பி அதற்கேற்ற மாதிரி கியர் மாற்றம் செய்யும்போது KMPL மிகவும் அருமையாக இருக்கும். வண்டி அடுத்த கியர் மாறி ஜெர்க்காகாமல் அழகாக ஸ்மூத்தாக போகும். பிக்கப்பும் அருமையாக இருக்கும். இதை அனைவரும் கடைபிடித்து நமது தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் மூன்றும் KMPL உயர அனைவரும் முயற்சி எடுத்து ஒத்துழைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் பயிற்சி மையம், பசுமலை, மதுரை. நன்றி.